தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் கணக்கில் வராத ரூபாய் 86,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு தாசில்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தமிழகத்தில் ஒரே கட்டமாக வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தூத்துக்குடியில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் பொட்டல்காடு விலக்கு அருகே தேர்தல் அதிகாரி பொன்மாரி தலைமையில் அதிகாரிகள் இன்று வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அப்பகுதியில் வந்த ஒரு காரில் சோதனை செய்த பொழுது காரில் பணம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. காரின் உரிமையாளர் தரணீஸ்வரிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது உப்பள தொழிலாளர்களுக்கு சம்பளம் போடுவதற்காக கொண்டு செல்லப்படுவதாக தெரிவித்தனர். ஆனால் பணத்திற்கான ஆவணங்கள் முறையாக இல்லாததால் அந்த பணத்தை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்து தூத்துக்குடி தாசில்தார் பிரபாகரனிடம் சுமார் 86,750 ரூபாயை ஒப்படைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.